இஸ்ரேலை தாக்கியது ஈரான். நெதன்யாகு சபதம். லெபனானுக்குள் புகுந்தது இஸ்ரேல். விரைகிறது அமெரிக்க படை. பற்றி எரிகிறது மத்திய கிழக்கு.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. போரில் குதித்து விட்டது ஈரான். இஸ்ரேலை நோக்கி நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை செலுத்தியதாக ஈரானின் புரட்சிப்படை உறுதிப்படுத்தியது. அதன் அறிக்கையை ஈரான் அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பியது. ஈரானின் நூற்றுக்கணக்கான கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் நோக்கி செல்லும் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. இஸ்ரேல் பதிலடி கொடுத்தால் மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் என ஈரான் எச்சரித்திருக்கிறது. ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் நெவாட்டிம் என்கிற விமான தளம் சேதமுற்றதாகவும் அதில் நிறுத்தப்பட்டிருந்த இருபது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்கள் சேதமுற்றதாகவும் ஈரானிலிருந்து வரும் உறுதிப்படுத்தப்படாத செய்தி ஒன்று தெரிவிக்கிறது. ஜூலை மாதம் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். கடந்த வெள்ளிக்கிழமை ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா பாதாள அறையில் பதுங்கி இருந்த போதும் இஸ்ரேல் குண்டுவீச்சால் கொல்லப்பட்டார். இவற்றுக்கு பழிவாங்கும் விதத்தில் இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஈரான் புரட்சிப்படை தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதலை ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் மக்கள் வீதியில் இறங்கி கொண்டாடினர். இதனை கடவுளின் வெற்றி என்று வர்ணித்திருக்கிறார் ஈரானின் சுப்ரீம் லீடர் அலி கொமேனி. ஈரான் ஏவுகணைகள் பாய்ந்து வரும் காட்சியை வீடியோவாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறது இஸ்ரேல் ராணுவம். பாய்ந்து வந்த ஈரான் ஏவுகணைகளை இஸ்ரேலின் அயரன் டோம் கட்டமைப்பு நடுவானிலேயே இடைமறித்து அழித்தது. ஈரானின் தாக்குதலால் இஸ்ரேலில் எந்த உயிர் சேதமும் ஏற்பட்டதாக தகவல் இல்லை. இஸ்ரேலியர்களை எச்சரிக்கையாக இருக்குமாறும் பாதுகாப்பு படை வீரர்களின் அறிவுறுத்தலின்படி நடக்குமாறும் இஸ்ரேல் ராணுவம் எஸ் எம் எஸ் மூலமும் தேசிய தொலைக்காட்சி மூலமும் அறிவுறுத்தி உள்ளது. பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பும் பணிகளை இஸ்ரேல் அரசு முடுக்கிவிட்டது. சைரன் ஒலி கேட்டால் பொதுமக்கள் அந்தந்த பகுதியை விட்டு வெளியேறி அருகில் இருக்கும் பதுங்கு குழிகளில் பாதுகாப்பாக இருக்குமாறும் அடுத்த அறிவிப்பு வரும் வரை அங்கேயே இருக்குமாறும் இஸ்ரேல் ராணுவம் அறிவுறுத்தியது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் முழுவதும் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்தன.
சில மணி நேரத்துக்கு பிறகு இனி பதுங்கு குழிகளில் இருக்க தேவையில்லை, பொதுமக்கள் வெளியே வரலாம் என்று இஸ்ரேல் ராணுவம் அறிவித்தது. இப்படி ஒரு தாக்குதலில் ஈரான் ஈடுபடக்கூடும் என்பது குறித்து அமெரிக்கா நேற்று காலையே எச்சரித்திருந்தது. வெள்ளை மாளிகை விடுத்த அறிக்கையில் அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தும். இதற்கு முழு வீச்சில் ஈரான் தயாராகி வருகிறது. ஈரான் இந்த தாக்குதலை நடத்தும் பட்சத்தில் அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்க தேவையான அத்தனை நடவடிக்கைகளிலும் ஈடுபடும். இதனால் ஈரான் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ளும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஆகியோர் மூத்த அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனை மேற்கொண்டனர். அப்போது இஸ்ரேலை பாதுகாக்கும் வகையில் ஈரான் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த அமெரிக்க படைகளுக்கு உத்தரவிட்டார் ஜோ பைடன். ஈரான் தாக்குதலை அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் கண்காணித்து வருவதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது. சில ஈரானிய ஏவுகணைகளை நடுவானில் அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியதாக பிபிசியின் அமெரிக்க கூட்டு செய்தி நிறுவனமான சிபிஎஸ் இடம் அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். நியூயார்க் டைம்ஸ் நாளேடு வெளியிட்டிருக்கும் செய்தியில் இஸ்ரேலின் பாதுகாப்புக்காக மத்திய கிழக்கில் அமெரிக்க ராணுவத்தின் நாற்பதாயிரம் வீரர்கள் முகாமிட்டுள்ளனர். தற்போது கூடுதலாக மூவாயிரம் வீரர்களும் எஃப் பிப்டீன், எஃப் சிக்ஸ்டீன் மற்றும் எஃப் டுவெண்ட்டி டூ ரக போர் விமானங்களும் மத்திய கிழக்கு பகுதிக்கு விரைந்துள்ளன என்று கூறப்பட்டுள்ளது. ஈரான் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு சரியான தொடர் விளைவுகள் இன்று இரவு இருக்கும் என்று இஸ்ரேல் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தெரிவித்திருக்கிறார். ஈரான் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் வார் கேபினட் அவசரமாக கூடியது. அதில் பேசிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, ஈரான் மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டது. எங்களை யார் தாக்கினாலும் நாங்கள் திருப்பி தாக்குவோம். நாங்களே வகுத்து கொண்ட அந்த விதிகளின் கீழ் செயல்பட நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று ஆவேசமாக கூறினார்.
איראן עשתה הערב טעות גדולה, והיא תשלם על כך. המשטר באיראן לא מבין את נחישותנו להגן על עצמנו ואת נחישותנו לגמול לאויבינו.
இதற்கிடையில் நேற்று தெற்கு டெல் அவிவ் நகரில் உள்ள யாஃபா பகுதியில் இரண்டு மர்ம நபர்கள் திடீரென இஸ்ரேலிய பொதுமக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்தனர். பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்று இஸ்ரேல் போலீசார் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். ஏவுகணை தாக்குதலை ஈரான் தொடங்குவதற்கு முன்பாக லெபனான் மீது தரைவழி தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல் ராணுவம். இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவத்தின் அரபி மொழி செய்தி தொடர்பாளர் ஆவிசே அட்ராயி தனது எக்ஸ் பதிவில் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். லெபனான் எல்லையோர கிராமத்தில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும். தங்களை பாதுகாத்துக் கொள்ள அவர்கள் வடக்கே உள்ள அவாலி நதிக்கரையை தாண்டி செல்ல வேண்டும் என்று அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
தரைவழி தாக்குதல் பற்றி இஸ்ரேல் ராணுவம் என்ன கூறியது என்பதை பார்க்கலாம். நாங்கள் தெற்கு லெபனானில் தரைவழி ராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகிறோம். தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளின் நிலைகளை குறிவைப்போம். இந்த ராணுவ நடவடிக்கை வரம்புக்கு உட்பட்டதாக இருக்கும். எங்கள் இலக்குகள் எல்லையோர கிராமங்களில் உள்ளன என்று இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது.
Hezbollah turned Lebanese villages next to Israeli villages into military bases. Hezbollah had prepared to use those villages as staging grounds for an October seventh style invasion into Israeli homes. If the state of Lebanon and the world can't push Hezbollah away from our border, we have no choice but to do it ourselves. Our war is with Hezbollah, not with the people of Lebanon.
அதே நேரம் ஹிஸ்புல்லா ஊடக பிரிவு மூத்த தலைவர் முகமது ஆரிஃப் லெபனான் எல்லைக்குள் இஸ்ரேல் ராணுவத்தினர் நுழைந்தால் அவர்கள் மரணத்தை சந்திப்பது உறுதி என்று கூறினார். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உயிரிழந்ததை தொடர்ந்து ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளை முழுமையாக அழிக்கும் விதமாக லெபனான் மீது நேரடி போர் தொடுக்க இஸ்ரேல் ராணுவம் முடிவு செய்திருந்தது. ஆனால் அமெரிக்காவின் தலையீட்டால் அந்த முடிவை கைவிட்ட இஸ்ரேல் தெற்கு லெபனான் எல்லை பகுதியில் மட்டும் தரைவழி தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் கவச வாகனங்கள் பீரங்கிகள் சகிதமாக லெபனான் எல்லைக்குள் புகுந்தன. அவை ஹிஸ்புல்லாக்களின் சுரங்க கட்டமைப்புகளை நிர்மூலமாக்கி வருகின்றன. இது குறித்து இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். தெற்கு லெபனான் பகுதியில் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் சுரங்கப்பாதை அமைத்து இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அவர்களை முழுமையாக அழிக்க இஸ்ரேல் ராணுவ கவச வாகனங்கள் லெபனான் எல்லைக்குள் புகுந்துள்ளன. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லா ஆயுத கிடங்குகளை குறிவைத்து போர் விமானங்களும் தாக்குதல் நடத்தி வருகின்றன. லெபனானை ஆக்கிரமிப்பது எங்கள் நோக்கமல்ல. இஸ்ரேல் எல்லையை ஒட்டிய லெபனான் பகுதிகளில் இருக்கும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளை ஒழிப்பது மட்டுமே எங்கள் நோக்கம் என்று இஸ்ரேல் ராணுவம் தெளிவாக தெரிவித்திருக்கிறது. இதனிடையே இஸ்ரேலின் டெல் அவிவ், கிலாட் ஆகிய நகரங்களை குறிவைத்து ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் நேற்று ஏவுகணைகளை வீசினர். இதில் பெரும்பாலான ஏவுகணைகளை இஸ்ரேலின் அயரன் டோம் நடுவானிலேயே இடைமறித்து அழித்தது. தற்போதைய நிலவரம் குறித்து கருத்துரைத்த அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்டு ஆஸ்டின், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளின் கட்டமைப்புகளை அழிப்பது காலத்தின் கட்டாயம். இந்த விவகாரத்தில் ஈரான் தலையிடக்கூடாது. இஸ்ரேல் மீது ஈரான் நேரடியாக தாக்குதல் நடத்தினால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்தார். மொத்தத்தில் மத்திய கிழக்கு பற்றி எரிகிறது. இதில் எவரும் எதிர்பாராதது ஈரானின் தாக்குதல் தான். காரணம், ஈரானை எப்படியாவது வம்புக்கிழுத்து தற்போதைய மோதல்களுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது நெத்தன்யாகுவின் திட்டமாக இருந்தது. ஐநாவில் பேசிய நெத்தன்யாகு, ஈரானின் எந்த பகுதியும் எங்களால் அடைய முடியாத பகுதி அல்ல என்று வெளிப்படையாக கூறியிருந்தார்.
I have a message for the tyrants of Tehran. If you strike us, we will strike you. There is no place, there is no place in Iran that the long arm of Israel cannot reach. And that's true of the entire Middle East.
வேண்டுமென்றே ஈரானை போருக்குள் இழுத்து விடுவதற்காக அந்த நாட்டை சீண்டி பார்க்கிறார் நெத்தன்யாகு என அரசியல் நோக்கர்கள் கூறியிருந்தனர். ஈரானை போருக்குள் இழுத்து விட்டால் நிச்சயம் இஸ்ரேலை ஈரான் தாக்கும். அந்த தாக்குதலை காரணமாக கொண்டு தற்போது ஈரான் மேற்கொண்டு வரும் அணு ஆயுத உற்பத்தி நிலையத்தை தகர்க்கலாம் என்பது இஸ்ரேல் ஐடியா. இதற்கு இடம் கொடுத்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் தனது நிழற்படைகள் மூலமாகவே இஸ்ரேலுடன் மோதி வந்தது ஈரான். இந்நிலையில் திடீரென ஈரான் நேரடியாகவே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருப்பது வியப்பை தருகிறது. நெத்தன்யாகு வீசிய வலையில் ஈரான் விழுந்து விட்டது என்பதுதான் இதன் பொருள். ஒருவேளை ஹிஸ்புல்லாக்களை வேறறுக்க கவச வாகனங்களுடன் தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கி இருப்பதால் இஸ்ரேலின் கவனத்தை திசை திருப்ப ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தி இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.